அம்மா இருங்க.
அதனால உங்க ஆசீர்வாதத்தோடு இருக்கணும். அதனால தான் எல்லாம் ரவுண்டா நில்லுங்க. இந்த பக்கம். அண்ணா. ஆமாமா.
தண்ணி எடுத்துனாப்பா, தண்ணி எடுத்துனா.
ஏம்மா, புள்ள இல்லாத கெழவிக்கெல்லாம் வேண்டிக்கோங்கம்மா, புள்ள வேணும்னு. அசாம்காரிசியா, உனக்கு இன்னைக்கு பாம்பு வர்றது வர்றதுதான். அசாம்காரிக்கு பாம்பு வர்றது வர்றது.
கோயில் திறந்துக்கிறீங்களா?
ஆண்டவரே, ஆண்டவரே சாமி, இவ்வளவு யாகம் செய்தோம்.
ஆமா.
அந்த அரக்கர்களாகப்பட்டவர் பொட்டிய போடல, என்ன பண்ற?
அதனால இந்த அக்னி சுவாலாகப்பட்டது ஆகாயத்துக்கு போகல.
ஆமா.
நாராயணனா இருக்கிறேன்னா, என் கையை அறுத்து ஒரு துளி ரத்தத்தை கிழித்து நான் அந்த குண்டத்திலே போடுகிறேன்.
ஆஹா. ஓ சாமி, உன்னுடைய ஒரு சொட்டு ரத்தம் இந்த பூமியிலே உழந்து விழுந்தது உண்டானால் உலகம் தாங்காதே.
ஓ, பூமியில் விழாது. அக்னியிலே விழுந்தால் அந்த அக்னி சிவாலை ஆகாயத்தில் அடிக்கும்.
ஆகாயம் வரைக்கும் அடிக்கும்.
தங்கச்சி, நான் அந்த பொட்டியை பிடிக்கலன்னா இந்த குண்டத்துல விழுந்துரும்.
அதுக்கு அப்படியா?
அது நீ பிடிக்கிறது உன் வேலை.
அப்படியா? ஆகட்டும் சாமி.
நான் கோவிந்தா போடும்போது எல்லாரும் முயற்சி போடுங்க. ராதா ரமண கோவிந்தா.
It's me.
நீ அதை எடுக்கிறியா இல்ல?
மூஞ்சி தெரியுது இல்லடா, நான் அந்த மூஞ்சி எடுத்து பார்த்தேன். சும்மா டேய்.